ஓம் நம சிவாய. தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் 14.01.2024 மார்கழி மாதம் 29ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் காலை 10:10 வரை அவிட்ட நட்சத்திரமும் அதன் பின்னதாக சதய நட்சத்திரமும் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்பு யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடக ராசியை சார்ந்த பூச நட்சத்திர நண்பர்களுக்கு இந்நாள் சந்திராஷ்டம நாளாய் அமைகின்றது. நண்பர்களே, இன்றைய தினம் நலம் பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் மிருகசீரிடம், சித்திரை மற்றும் அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள். இவர்களுக்கு இந்த நாள் மிகப்பெரிய யோக நாளாக இந்த நாள் அமைகின்றது. கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் கடகம் மற்றும் கன்னி ராசி நேயர்கள். இவங்க எதுவும் முக்கியமான விஷயங்கள்ல காலை விடுறதை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லதுங்க, பார்த்து இருந்துக்கிடுங்க. இன்றைய தினத்தின் சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது இன்றைய தினம் சதுர்த்தி. ஆக பிள்ளையார் பெருமானை மாலை பொழுதில் சென்று வழிபாடு செய்வதற்கு மிக யோக நாள். அது மட்டும் இல்லாம பழையன கழிதலும் புதியன புகுதலும் ஆகிய போகி பண்டிகை இன்றைய தினம் அனுசரிக்கப்படுகின்றது. ஆக அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்திலிருந்து அனைவரின் வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய தேவையில்லாத தீய எண்ணங்கள் அனைத்தையும் அழித்து நல்லவைகளை புகுத்தக்கூடிய, வாழ்க்கையில் மேன்மைகளை வழங்கக்கூடிய நற்சிந்தனைகள் உங்களுடைய வாழ்க்கையில் மேலோங்க எல்லாம் வல்ல இறை பேராற்றல் உங்களுக்கு அருள் புரிய இறைவனை பிரார்த்திக்கின்றேன். அனைவருக்கும் எம் தொலைக்காட்சியின் சார்பாகவும் எனது சார்பாகவும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களையும் போகி திருநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நண்பர்களே, நம்ம தொடர்ந்து வீடியோக்குள்ள போயிடலாம். 27 நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த நாள் எவ்வாறு அமைகின்றது வாங்க பார்த்துருவோம். மேஷம், மேச ராசிதனை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு நீண்ட நாள் நடந்து கொண்டிருந்த அதிகப்படியான விரயங்கள் இன்னைக்கு குறையும். உடல்நல ரீதியாக இருந்து வந்த மிக கடுமையான பிரச்சனைகள் ஓரளவு தீர்வுக்குள் வருகின்ற அற்புதமான நாள் இந்த நாள். இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் எதிர்பாராத சில நன்மைகளும் எதிர்பாராத சில உதவிகளும் பொருளாதார ரீதியாக கிடைக்கும். பரணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் செலவுகளை அதிக அளவு மேற்கொள்ள வேண்டியிருக்கும். உடல் நலனில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படுத்துறது மாதிரியான நாள். அன்னெசரியா சில விஷயங்களை செஞ்சு பொருளாதார ரீதியாக சிக்கிக்குவீங்க. ஆக கூடுமான வரையிலும் தேவையில்லாத மற்றும் தெரியாத விஷயங்கள்ல அகலக்கால் வைப்பதை தவிர்த்துக்கிடுங்க. கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் ஒரு நல்ல நாளாக அமைகின்றது. வியாபார ஓட்டம் மிக சிறப்பானதாக அமையும். தொழில் லாபங்கள் நல்ல மேன்மைகளை எட்டுகின்ற அற்புதமான நாள். அது மட்டும் இல்லாமல் கடன் தொந்தரவுகள்ல இருந்து நீங்க சற்றே வெளியெழுவதற்கான மிகச்சிறந்த அற்புதமான நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கிடணும்.
அதேபோல் ரோகிணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதாரம்லாம் ஓரளவு ஓடிக்கிட்டு இருக்குங்க. ஆனால் வருகின்ற வருமானத்தை நீங்க முறையா சேமிச்சிட்டீங்க, முறையா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா போதுமா, நீங்க தான் சம்பாதிப்பீங்க, நல்ல வருமானம் வரும். ஆனா உங்களுக்கு பயன்படுத்த முடியாம உறவுகளுக்காக அதுக்காக இதுக்காகன்னு பங்கு பிரிச்சு வைக்கிறதுக்கே இன்னைக்கு சரியா போயிடும். ஆக அன்பு நண்பர்களே, உங்களின் உழைப்பை பிறர் எடுத்துக்கொள்ளுகின்ற நாள் இந்த நாள், கவனிச்சிருந்துக்கிடுங்க. மிருகசீரிடம், ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்த மிருகசீரிட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் உத்தியோகத்துல பரபரப்பா இருப்பீங்க. இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் நல்லா போயிட்டு இருக்க தொழிலை பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு நீங்களே டவுன் ஆக்கிருவீங்க. ஏன்? உங்களுடைய ஆர்வ கோளாறின் காரணமாக தொழிலில் பின்னடைவுகளை ஏற்படுத்துவது மாதிரியான நாள் இந்த நாள். ஆக மிருகசீரிட நட்சத்திர நண்பர்கள் சற்று நிதானத்தன்மையோடு தொழிலை அணுகுவது மிக மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். அதே போல் அன்பு நண்பர்களை, ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் அளவுக்கு அதிகமான முதலீடுகளை இன்றைய தினம் அகலக்கால் வைக்க வேண்டாம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டோம். ஏன்னா நீங்க அதுல கான்சன்ட்ரேட் பண்றேன் இதுல கான்சன்ட்ரேட் பண்ண சொல்லி எதுலையும் கான்சன்ட்ரேட் சரியா பண்ணாம கொஞ்சம் கோட்டை விடுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம், பார்த்து இருந்துக்கிடுங்க. திருவாதிரை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உத்தியோக அமைப்புகள் நன்றாக இருக்கும். என்ன ஒண்ணு, எல்லாமே சிறப்பாக போகும், அந்த மனநிறைவு மட்டும் கிடைக்காது. இன்னும் கொஞ்சம் இப்படி பண்ணியிருக்கலாமே, இன்னும் கொஞ்சம் அப்படி பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஓட்டம் இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெளியூர் வேலை வாய்ப்புகள்லாம் தேடுறதுக்கு மிக மிக சிறப்பான நாள். ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலையை தேடுறதுக்கு மிக மிக சிறப்பான நாள். உடல் நிலையில் இருந்த அந்த பிரச்சனைகள் சற்று குறைகின்ற நாள். புனர்பூசம், மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்தவர்கள் தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல ஏற்றம் உண்டு. சமூகத்தில் ஒரு நல்ல பெயரும், உங்களுடைய பொருளாதாரம் மட்டும் இல்லாமல் பெயர் புகழ் நல்ல விரிவடைவதும் இன்றைய தினம் நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் தகப்பனார் வழியிலிருந்து சின்ன சின்ன நன்மைகள் நடைபெறுவது மாதிரியான நாளாகவும், பெரிய மனிதர்களின் தொடர்பு கிடைப்பது மாதிரியான நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. பூச நட்சத்திரம், கடகத்தை சார்ந்த பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் தகப்பனாரோட ஹெல்த் பாதிக்கப்படும். ஆனால் தகப்பனார் வழியிலிருந்து சில நல்ல விஷயங்கள் கிடைக்கும். பூர்வீகத்தை விட்டு வெளியிடங்களில் போயிட்டு உயர்கல்வி படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு இன்னைக்கு படிப்பில் ஒரு ஆகச்சிறந்த வளர்ச்சிகளை கொடுக்கின்ற நாள். உத்தியோகத்தில் நினைச்ச இடத்திற்கு இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு பூச நட்சத்திரக்காரங்களுக்கு அமைகின்றது. ஆயில்யம், ஆயில்யத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு எல்லாவற்றிலும் ஒரு தேக்கம். ஹெல்ப் எங்கெல்லாம் எதிர்பார்த்திருந்தீங்களோ அந்த இடங்கள்ல இருந்தால் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பது மறுக்கப்படுவது மாதிரியான நாள். ஆக இன்னைக்கு கேட்டு வச்சிருந்த இடத்துல இருந்து உதவி கிடைச்சிரும் அப்படின்னு பெருசாலாம் எதுவும் பிளான் போட்டு வச்சிடாதீங்க. அந்த அளவுக்கு ஒரு ஏற்றமான சீனே இங்கே கிடையாது. அதனால கூடுமான வரையில உங்களுடைய சுய முயற்சியில எதையாவது ஒன்று சைடில் ரெடி பண்ணி வச்சுக்கிறது உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. பண உதவி, சரிங்களா? சிம்மம், சிம்ம ராசியை சார்ந்த மக நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் மறைமுக வருமானங்கள், எதிர்பாராத வருமானங்கள், வெளியில் சொல்ல முடியாத மாதிரியான வருமானங்கள், திடீர் லாபங்கள், இந்த மாதிரியான அமைப்பு. அதுவும் கொஞ்சம் சட்டத்துக்கு விரோதமான தொழில்கள் செய்யக்கூடியவர்கள், சட்டத்திற்கு விரோதமான வழிகளில் வருமானத்தை ஈட்டக்கூடியவர்களுக்கு இந்த நாள் அபரிமிதமான வருமானங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய நாளாக அமையப்பெறுகின்றது. பூர்வீகத்தை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளித்தொழில் அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு இந்த நாள் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த தினம் இந்த தினம்.
பூரம், பூர நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் குடும்ப வாழ்க்கை, ஆரோக்கியம் இந்த ரெண்டுத்துலேயுமே ரொம்ப கவனமாக இருந்துக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. ஹெல்த் ரிலேட்டடாகவும் சின்ன சின்னதான தொந்தரவுகளை ஏற்படுத்துவது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் சில தேவையில்லாத தலையீடுகள், அந்நிய தலையீடுகளால கருத்து முரண்பாடுகள் அதிகரித்து அது கணவன் மனைவி கடையில் விளக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு அதிகம், பார்த்துருந்துக்கிடணும். அதே போல் உத்திரம், சிம்மம் மற்றும் கன்னிதனை சார்ந்த உத்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சொல்லக்கூடிய அளவுக்கு வளர்ச்சியை கொடுக்கின்ற ஒரு அற்புதமான நாளாக அமைகின்றது. கூட்டு தொழில், கூட்டு வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல மேன்மை. தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்கள் நீங்கள், இந்த ரெண்டு பேர்த்துக்கும் இடையில வந்து ஒரு நல்ல பரஸ்பர நல் உறவின் காரணமாக உங்களுடைய தொழில் அப்படியே வளர்ச்சியை எட்டக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் தொழில் அதிகமாக கவனம் செலுத்துங்க. உங்களின் தொழில் வளர்ச்சி நல்ல மேன்மை பெறும். சரிங்களா? ஹஸ்தம், ஹஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் குடும்ப வாழ்க்கை தாங்க. குடும்ப வாழ்க்கையில நீங்க கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, தொழில் வாழ்க்கை நார்மலாக ஓடிடும். நீங்க குடும்ப வாழ்க்கையில தான் இன்னைக்கு மேக்சிமம் கவனம் செலுத்தணும். மனைவி எங்கேயாவது போகணும்னு சொல்றாங்க, எனக்கு தொழில் தான் முக்கியம், உத்தியோகம் தான் முக்கியம், அதுதான் முதல் மனைவி, நீ ரெண்டாவது அப்படின்னீங்கன்னா சரி நீ அதையே பார்த்துக்கன்னு சொல்லிடுவாங்க. ஆக அன்பு நண்பர்களே, தொழிலுக்கு ஒதுக்குகின்ற அந்த நேரத்தை கிட்டத்தட்ட உங்களுடைய குடும்பத்திற்கும் நீங்க செலவிடணும் அப்படிங்கிறத பார்த்துங்க. அதே நேரத்தில் வாழ்க்கை துணையின் உடல்நிலையிலும் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும், பார்த்துருந்துக்கிடணும். சரிங்களா? அதே போல் இவங்க சித்திரை, கன்னி மற்றும் துலாமை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு வாழ்க்கை துணையோடு இருந்து அந்த கருத்து வேறுபாடுகள் குறைகின்ற நாள். கடன் அமைப்புகளில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வெளியே வருவதற்கான சில வழிவகைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார தொழில் நிமித்தமாக இருந்து வந்த பின்னடைவான சில சூழல்கள் குறைகின்ற நாளாகவும் ஆரோக்கியம் மேம்படுத்தக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. சுவாதி, சுவாதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல ஏற்றங்களை பெறும் அப்படின்னு நீங்களா கனவு கண்டுகிட்டு இருப்பீங்க. ஆனால் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு கடுமையான அலைச்சல்களும் எதை பண்ணா எதை ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சும் அதை பண்றதுக்கு மனம் போகாது, அதனால மந்தமா இருப்பீங்க. ஆக அன்பு நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்றது என்னன்னா, பெரிய விஷயங்கள், பொருளாதார விஷயங்கள், அந்த மாதிரி எதுலேயும் அகலக்கால் வச்சிடாதீங்க. இன்னைக்கு அன்னெசரியா போயிட்டு எதுவும் பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ணிடாதீங்க. பின்னாடி பின்னாடி அதை திரும்ப எடுக்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமம், பார்த்து இருந்துக்கிடணும். சரிங்களா? அதே போல் விசாகம், துலாம் மற்றும் விருச்சகம் தனை சார்ந்த விசாக நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் இன்றைய தினம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியாக இருந்து வந்த மிக கடுமையான நெருக்கடிகள் கூட குறைவதற்கான அமைப்பு இன்றைய தினம் உண்டு. கடன் தொந்தரவுகளிலிருந்து படிப்படியாக வெளியே வந்து விடுவீர்கள், கவலை வேண்டாம். அனுஷம், விருச்சகத்தை சார்ந்த அனுச நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, இன்னைக்கு மனம் வந்து அதை செய்யலாம், இதை செய்யலாம், இப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம் எல்லாவற்றுக்கும் திட்டங்களை தீட்டுவீர்கள். எதிர்காலத்தை குறித்து பிளான் பண்றதுக்கு மிக மிக சிறப்பான நாளாக இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் பொருளாதாரம் சார்ந்த அடுத்த அடுத்த நிலைகளை நோக்கி நீங்கள் வளர்ச்சி பெறுகின்ற ஒரு ஆகச்சிறந்த நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய குழந்தைகளின் வளர்ச்சியை கண்டு நீங்கள் மன மகிழ்வு பெறுவீர்கள்.
கேட்டை நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் கரெக்டாக ஸ்கெட்ச் போடக்கூடிய நீங்கள் இன்றைய தினம் மன ரீதியான சில குழப்பங்களால் பின்னடைவான சில சூழல்களுக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். உடல்நிலையில் இருந்து வந்த மிக கடுமையான பின்னடைவுகள் சற்றே அதிகரிக்கும். குழந்தைகளோடு சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் ஏற்படும். காதல் அமைப்புகளில் சிறு பிரச்சனைகள் எட்டி பார்க்கின்றது மாதிரியான நாள் இந்த நாள். ஆக இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம்னு என்னால் சொல்ல முடியாது, அனுசரித்து போய்க்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? தனுசு ராசியை சார்ந்த மூல நட்சத்திரத்தின் நண்பர்கள் பெரிய பெரிய பொருள் வாங்குறது, டிவி வாங்கலாம், எனக்கு 52 இன்ச்சு சைஸில் தான் வேணும், அடம்பிடிச்சு இன்னைக்கு வாங்குவீங்க. தேவையில்லாத ஆடம்பர பொருட்களினுடைய சேர்க்கைகளை செய்வது மாதிரியான நாள் இந்த நாள். ஆனால் நன்மை தான். குழந்தைகளுக்கு கல்வியிலும் ஓரளவு ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. மன நிறைவாக இருப்பீங்க. அது செலவு கடன் வாங்கி நம்ம பண்ணுறோமோ எப்படி பண்ணுறோமோ, இன்னைக்கு சாட்டிஸ்ஃபை, அப்பாடா இதெல்லாம் வாங்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை, வாங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான நாள் இந்த நாள். பூராட நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் ஹெல்த் ரிலேட்டடாக கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். உடல் நலத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும். அதே நேரத்தில் கொஞ்சம் பருவ வயதில் இருக்கின்ற நண்பர்களுக்கு கொஞ்சம் தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் அறிமுகப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் உண்டு. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் குழந்தைகள் மீது கவனம் செலுத்துறது நல்லது. உத்திராடம், தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு புதிய இடமாற்றங்கள் ஏற்படும். நீண்ட நாளாக விற்க முடியாத சொத்துக்களை விற்கிறதுக்கான சில வழிவகைகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். பெரிய பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகள் கிடைக்கக்கூடிய நாள். யாரு கூடவாவது ரொம்ப நாளாக பேச்சுவார்த்தை இல்லாமல் சண்டை போட்டுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் மீண்டும் பேசுறதுக்கான சில வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. திருவோண நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டும் சகோதர உறவுகளோடு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுத்தப்படுகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் சற்று தேக்க நிலையை அடையும். இல்லைன்னா ஓவரா முயற்சி பண்ணி சோர்ந்து போயிருவீங்க. ஆக இன்றைய தினம் பெரும் முயற்சி, புதிய முயற்சி, வெளியிட பயணங்கள் எதையும் பெரிய அளவில் வச்சுக்கிடாம தவிர்த்துக்கிறது மிக மிக மேன்மை. அவிட்டம், மகரம் மற்றும் கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திர நண்பர்களுக்கு எதிர்பார்த்த இடங்களிலிருந்து உதவி கிடைக்கக்கூடிய நாள். வருமான ஓட்டம் கையில் நன்முறையில் அமையக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் உங்களுடைய பேச்சுக்கு ஒரு சில நல்ல மதிப்பு மிக்க ரியாக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகின்றது. சதய நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் பேச்சுவார்த்தை, பணம் இந்த ரெண்டு விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டியது மிக மிக அவசியமானது. எடுத்தோம் கவிழ்த்தோம்னு எதையும் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தொழில் பொருளாதார ரீதியாக கமிட்மெண்ட்ஸ் கொடுக்கறதுக்கு முன்பு, வாக்கு கொடுக்கறதுக்கு முன்பு 1க்கு 2 முறை யோசிச்சுங்க. குடும்ப வாழ்க்கையிலும் சற்று நிதானிச்சு இருந்துக்கிடணும். சரிங்களா? பூரட்டாதி நட்சத்திரம் கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்தவர்களுக்கு வருமான ஓட்டம் சிறப்பாக அமைகின்ற அற்புதமான நாளாகவும், பேச்சை முதன்மைப்படுத்துகின்ற தொழில் இருக்கிறவங்க அவங்களுக்கு நல்ல வருமானத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் வருகிற வருமானத்தை நீங்கள் முறையாக சேமிச்சிட்டீங்கன்னாலே போதுமானது. குடும்பத்தில் உங்களுடைய கரம் மேலோங்கி நிற்கும்.
உத்திரட்டாதி மீனராசியை சார்ந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படுகின்ற நாள். நீண்ட நாட்களாக பார்த்துட்டு இருந்த மருத்துவத்தை ஒரேடியாக இந்த மருத்துவம் பார்த்து டக்குன்னு முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி உயர் மருத்துவம் எடுத்து ஆரோக்கியம் மேம்படுத்தப்படுவதற்கான ஒரு அமைப்பு இன்றைய தினம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல வெற்றி. எப்பாடுபட்டேனும் எந்த முயற்சி எடுத்தேனும் உங்களுடைய முயற்சிகள் இன்றைய தினம் வெற்றிகளை ஈட்டி விடுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் உடல் நிலையில சின்ன சின்னதாக தொந்தரவுகள் ஏற்படும். கொஞ்சம் நேர்மையாக போயிட்டு இருக்கவங்களுக்கு கூட ஒருவேளை இதை பண்ணி பார்க்கலாமா, ஒருவேளை ஒரு நாள் மட்டும் லஞ்சம் வாங்கி பார்க்கலாமோ அப்படிங்கிற மாதிரி மைண்ட் டீவியேஷன்ஸ் அதிகமாக ஏற்படக்கூடிய நாள் இன்றைய தினம். நீங்கள் மன சபலப்பட்டு ஏதேனும் தடுமாறினீங்க லைஃப் லாங் ஃபுல்லாக ஃபீல் பண்ண வேண்டியது மாதிரி இருக்கும். ஆகையினால நேர்மை, அடிபட்டாலும் நேர்மையாக இருங்கள், நஷ்டப்பட்டாலும் நேர்மையாக இருங்கள் அப்படிங்கிற மாதிரி இருந்துக்கிட்டீங்கன்னா பெருசாக பிரச்சனை இல்லை, பார்த்து இருந்துக்கிறது நல்லது. குழந்தைகளின் உடல் நிலையில கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. அன்பு நண்பர்களே, 27 நட்சத்திரக்காரர்களுக்குமான பலாபலன்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.